Kathai Payanam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று நாம் பயணிக்கப் போகும் கதை ஒரு மனிதன் வார்த்தைகள் இல்லாமலே உலகத்தை சிரிக்க வைத்த கதை. வரலாறு மட்டுமல்ல, நம் வாழ்வில் மகிழ்ச்சியையும் சிரிப்பையும் சில நேரங்களில் சிந்தனையையும் தூண்டிய மனிதர்களின் பயணமும் ஒரு கதைதான். அவர்கள் திரை உலகில் வந்தாலும் சரி, நிஜ வாழ்வில் வாழ்ந்தாலும் சரி, அவர்களின் கதை ஒரு உத்வேகம்தான். இன்று நாம் சந்திக்கப் போகும் நபர் வார்த்தைகள் இல்லாமல் கோடிக்கணக்கான மக்களை சிரிக்க வைத்தவர். அவர் பேசத் தயங்கினார். ஆனால் உலகமே அவரை பார்த்து சிரிக்கத் தயங்கவில்லை. அவரின் பெயர் Rowan Atkinson, நம் மனதை கொள்ளையடித்த Mr Bean. வெறும் 14 எபிசோட்களில் உலகையே கட்டிப்போட்ட Mr Bean என்ற கதாபாத்திரத்தின் பிறப்பிலிருந்து அதன் வெற்றி, அதன் படைப்பாளி Rowan Atkinson மற்றும் இந்த கதாபாத்திரம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் வாழ்க்கை பாடங்கள் வரை அனைத்தையும் பார்க்கப் போகிறோம். இந்த Kathai Payanam உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் எங்கள் Kathai Payanam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாருங்கள், இப்போது பயணிக்கலாம். கதாநாயகனின் கதைக்குள் 1955ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி இங்கிலாந்தின் கோனெட் என்ற நகரத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார் Rowan Atkinson. அவர் குடும்பத்தில் 4 சகோதரர்கள். அவர்களில் இளையவர் ரோவன். ஒரு நடுத்தர வர்க்க குடும்பம், அன்பும் ஒற்றுமையும் நிறைந்த ஒரு வீடு. ஆனால் அந்த வீட்டில் ஒரே ஒரு பிரச்சனை, ரோவனின் பேச்சு தடை. சிறுவயதில்தான் பேச ஆரம்பிக்கும்போது வார்த்தைகள் வாயிலிருந்து வெளியே வராமலே தடுமாறியது. இந்த பேச்சுத் தடை அவருடைய குழந்தை பருவத்தை சுரண்டியது. பள்ளியில் தோழர்கள் அவர் கதைப்பதை பார்த்து சிரித்தனர். அவருக்கு முகம் ஒரு மர்மன் மாதிரி இருக்கிறதா என்ற கேலிகளும் கூட வந்தது. இந்த எல்லாமே ஒரு சிறுவனை மௌனமாய் மாற்றியது. ஆனா அந்த மௌனத்தில் இருந்தது ஒரு கனவு. அவர் பள்ளியில் அறிவு புத்தியில் சிறந்தார். அறிவியல் பாடங்களில் சிறந்து விளங்கினார். அவருடைய முயற்சியால் நியூகாஸ்டில் பல்கலைக்கழகத்தில் எலக்ட்ரிக்கல் என்ஜினியரிங்கில் பட்டம் பெற்றார். பின்னர் பிரபலமான ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் மாஸ்டர் படிப்பு தொடர்ந்தார். இருந்தும் அந்த பேச்சுத் தடையின் மீது இருந்த பயம், பக்கத்திலிருந்த வலியை யாராலும் உணர முடியாத அளவு ஆழமாயிருந்தது. அதிலும் அவருக்குள் இருந்த காமெடி புன்னகை வெளிவர முடியவில்லை. ஆனால் ஒரு நாள் ஆக்ஸ்போர்டில் அவர் ஒரு காமெடி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அங்கு தன்னுடைய நண்பரின் ஆவலுக்காகவே ஒரு காமெடி ஸ்கிரிப்டை முயற்சி செய்தார். முதலில் பயம், வாயில் வார்த்தைகள் சிக்கிவிட்டன. ஆனாலும் அந்த காமெடி கேரக்டரில் அவர் சற்று நேரம் இருந்தபோது ஓர் அதிசயம் நடந்தது. அவர் தடுக்காமல் பேச ஆரம்பித்தார். பேச்சுத் தடையை மறந்துவிட்டது போலிருந்தது. அவருக்கே ஆச்சரியம். நான் வேறு யாராக நடித்தால் என் தடையெல்லாம் மறைந்து விடுதே என்று நினைத்தார். அந்த நாள்தான் Rowan Atkinson வாழ்வில் ஒரு திருப்புமுனை. அவர் உணர்ந்தார், சிரிப்பை கொடுக்கும் கலைதான் தனது உண்மையான வழிபட்டதாரியாகி முடிந்த பிறகு நாடகங்கள், டிவி நிகழ்ச்சிகள், ஆடிஷன்கள், இவர் ஓடியது ஓர் வாய்ப்புக்காக. ஆனால் அவ்வளவாக ஏற்கப்படவில்லை. உங்களிடம் ஹீரோ முகமில்லை, உங்களுடைய பேச்சு சீராக இல்லை, அப்படி பல இடங்களில் அவர் நிராகரிக்கப்பட்டார். ஆனால் அவர் நம்பிக்கை விட்டவரல்ல. ஓரமாய் அமர்ந்தபடி தனது காமெடி யோசனைகளை எழுதி வைத்துக் கொண்டிருந்தார். சின்ன சின்ன ஸ்கிரிப்டுகள், கதைகள், அவற்றில் இருந்த புன்னகையை கண்டிப்பாக உலகம் ரசிக்கும் என்பதில் அவருக்கு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையே ஒரு நாள் அவனுக்குள் இருந்த Mr Bean என்ற குழந்தை மனதை கொண்ட மனிதனை வெளியில் கொண்டு வந்தது. ஒரு மௌனமான நகைச்சுவையான கேரக்டர், முழுமையாக பேசாதவர், வயதானவர் போல் இருக்கிறார். ஆனால் உள்ளார்ந்த மனது குழந்தைதான். புதிய விடயங்களை பார்த்து ஆச்சரியப்படும் முகபாவனை, வழக்கமான செயல்களை வேறாக செய்யும் தன்மை, அந்த கேரக்டர் Mr Bean உலகையே மாற்றியது. பேச்சு இல்லாமல் முகபாவனைகளால் மட்டுமே உலகத்தை சிரிக்க வைத்தார் ரோவன். அவரை ஒரு நடிகராக மாறியதற்கு இந்த Mr Bean உருவானதுதான் முக்கிய காரணம். அவர் சொன்னார், நான் மிஸ்டர் பீனாக நடிக்கும்போது என் பேச்சுத் தடைகள் எல்லாம் மறைந்துவிடும். அதுபோலவே என் பயங்களும் மறைந்து விடுகின்றன. அந்த கதாபாத்திரம் உலகளவில் ஹிட் ஆகிவிட்டது. தொடர்ச்சியாக Mr Bean சீரியல்கள், கார்ட்டூன்கள், சினிமாக்கள், பிறகு அவர் நடிப்பில் பிளாக் ஆடர், ஜானி இங்கிலீஷ் போன்ற படங்களும் வர ஆரம்பித்தன. Rowan Atkinson இப்போது ஒரு காமெடி லெஜண்ட். $130 மில்லியன் மேல் சொத்து மதிப்பு. இங்கிலாந்தில் மட்டும் அல்ல, இந்தியா, சீனா, அமெரிக்கா, ஜப்பான், உலகம் முழுவதும் மிஸ்டர் பீனாய் காதலிக்கிறார்கள். பயணிகளே, இந்த கதையை நீங்கள் ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். வெறும் சிரிப்பு மட்டுமல்ல, இவருடைய வாழ்க்கை நம் நிஜ வாழ்விலும் பயன்படக்கூடிய சில பாடங்களை கொண்டுள்ளது. Mr Bean என்ற ஒரு நகைச்சுவை கதாபாத்திரம் நமக்கு என்னவெல்லாம் போதிக்கிறது? சிறு விஷயங்களில் மகிழ்ச்சியை கண்டறிதல், Mr Bean ஒரு கேக் துண்டில், ஒரு டெடி கரடியில், ஒரு மினி காரில் என மிகச் சிறிய விஷயங்களில் கூட அபார மகிழ்ச்சியை காண்பார். வாழ்க்கையில் பெரிதாக எதையும் எதிர்பார்க்காமல் சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவிப்பது எப்படி என்பதை அவர் நமக்கு கற்றுத்தருகிறார். பிரச்சனைகளுக்கு புதுமையான தீர்வுகள். அவர் ஒவ்வொரு பிரச்சனையையும் ஒரு தனித்துவமான, சில சமயங்களில் பைத்தியக்காரத்தனமான, ஆனால் அதே சமயம் திறமையான வழியில் தீர்ப்பார். நம் வாழ்வில் வரும் சிக்கல்களைக் கண்டு அஞ்சாமல் வழக்கத்திற்கு மாறான வழிகளில் சிந்திக்க வேண்டும் என்பதை இது காட்டுகிறது. சுயமும் சமூக எதிர்பார்ப்புகளும். சமூகத்தின் விதிகள், கட்டுப்பாடுகள் எதையும் பற்றி கவலைப்படாமல் அவர் தனது சொந்த வழியில் வாழ்வார். சில சமயங்களில் நாம் சமூகத்திற்காக வாழாமல் நமக்காக வாழ வேண்டும் என்பதை அவர் உணர்த்துகிறார். ஆனால் சமூகத்திற்கு எந்த தீங்கும் விளைவிக்காமல். மௌனத்தின் சக்தி, வார்த்தைகள் இல்லாமல் உலகையே சிரிக்க வைக்க முடியும் என்பதை அவர் நிரூபித்தார். சில நேரங்களில் வார்த்தைகளை விட நமது செயல்களும் முகபாவனைகளும் அதிகம் பேசும். தவறுகளைக் கண்டு அஞ்சாமை. Mr Bean தொடர்ந்து தவறுகள் செய்வார். ஆனால் அதைக் கண்டு வெட்கப்படவோ பயப்படவோ மாட்டார். தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு அடுத்தடி எடுத்து வைக்க வேண்டும். நம்மை கேலி செய்தாலும், நம்மை ஒருவரும் நம்பவில்லை என்றாலும், நாம் நம்மை நம்பினாலே போதும். அவரைப் போலவே உங்கள் குறைகளை விட உங்கள் திறமைகள் பெரியவை. ரோவனின் வாழ்க்கை. ஒரு பேச்சுத் தடையுடன் பிறந்த சிறுவன், ஒரு சாதாரண பிள்ளையிலிருந்து உலகம் போற்றும் நகைச்சுவை ராசாவாக வளர்ந்த ஒரு வெற்றி கதைதான். அவரது பயணத்திலிருந்த கண்ணீரும் சிரிப்பும் தைரியமும் நம்மையும் நம் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க வைக்கிறது. அவர் சொன்னது போல, வித்தியாசமாக இருப்பது தவறு இல்லை, அது உங்கள் வலிமை. நீங்கள் வித்தியாசமாக இருந்தால் அதில் வெட்கப்பட வேண்டியதில்லை, அது உங்கள் தனிச்சிறப்பு. Mr Bean உலகம் ஒரு வண்ணமயமான, மகிழ்ச்சியான, சிந்திக்க வைக்கும் உலகம். அவர் வெறும் ஒரு பாத்திரம் மட்டுமல்ல, நம் எல்லோரிடமும் இருக்கும் ஒரு குழந்தைத்தனமான, அப்பாவியான மனதின் பிரதிபலிப்பு. இந்த Kathai Payanam உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இப்போது இந்த கதையின் ஒரு அழகான முடிவுக்கு திரும்பியுள்ளோம். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள். இப்படியான இன்னும் நெருக்கமான, மென்மையான, உணர்வு பூர்வமான வாழ்க்கை கதைகள் உங்களுக்காக தொடரும்.
மிஸ்டர் பீனின் எந்த எபிசோடு உங்களை அதிகமாக சிரிக்க வைத்தது? அவர் கதாபாத்திரத்தில் உங்களுக்கு மிகவும் பிடித்த அம்சம் எது? அடுத்தது யாருடைய வாழ்க்கை கதையை கேட்க விரும்புகிறீர்கள்? உங்கள் கருத்தை கீழே கமெண்ட்களில் பகிருங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான கதையுடன் சந்திப்போம். அதுவரை இது உங்கள் Kathai Payanam. இனிய நாளாகட்டும்.